சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். கிரகங்களுடைய வக்ர நிலைமை என்ன செய்யும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கிரகங்களுடைய பலத்தை வந்து நம்ம கிரகங்கள் நம்முடைய ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்ற அமைப்பை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுப்போம். இதனுடைய கிரகங்களுடைய பலம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, கிரகங்களுக்கு ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நீச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான நிலைகளை அடையக்குள்ள அந்த கிரகத்தோட பலத்தை நிர்ணயித்து நம்ம பலன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த அமைப்பு மட்டும் இல்லாமல் வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த கிரகங்கள் வந்து அடைவாங்க. அஸ்தமனம், கிரகணம், அதிசாரம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் வந்து இந்த கிரகங்கள் செய்வாங்க. வக்ரம் அடைந்த கோள்கள் மட்டும் முன்னுக்கு பின் முரணாக சில விஷயங்களை செய்வார்கள். அதாவது வக்ரம் பெற்ற கிரகம் சில நிலைகளில் என்ன செய்யும் என்ன செய்யாது அப்படின்றதே கணிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து ஜோதிடத்தில் இந்த வக்ர கிரகங்கள் செய்கின்ற மாயை அப்படின்றது வந்து சொல்லுவோம். ஏன்னா வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு மாயையான தோற்றம்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் வக்ர நிலை அப்படின்றது கிடையாது. ராகு கேது என்ற இரண்டு நிழல் கிரகங்களுக்கும் வக்ர நிலை கிடையாது. ஏன்னா ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் சுற்றுவாங்க, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவாங்க. மற்ற கிரகங்கள் தான் எப்பயுமே கிளாக் வைஸ் சுற்றுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கோள்களுக்கு மட்டும்தான் வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சூரியனுடைய கதிர்வீச்சால் தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஸோ சூரியனுடைய டிஸ்டன்ஸை வச்சு தான் இந்த வக்ரத்தை வந்து நம்ம கணக்கிடுறோம். நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த கிரகத்தின் பெயர் போட்டு குரு அப்படின்னு போட்டு வான் போட்டிருப்பாங்க, புதன் போட்டு வான் போட்டிருப்பாங்க. இந்த வா அப்படின்னு எழுதியிருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வக்ரம், அதாவது ரெட்ரோகிராடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பில் வச்சே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நேர்கதியில் செல்வதை விட இந்த வக்ர கதியில் இருக்கக்குள்ள தான் உங்களுக்கு வந்து சுப பலனாக இருக்கட்டும் இல்லை அசுப பலனாக இருக்கட்டும் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அதிகமாக தன்னுடைய பலன்களை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ குருவும் சனியும் சூரியன் நிற்கின்ற ராசியிலிருந்து 5, 6, 7, 8, 9 இந்த இடங்களில் இருக்கக்குள்ள வக்ர நிலையை அடையும். இதில் செவ்வாய் சூரியன் நின்ற ராசியிலிருந்து 6, 7, 8 இந்த மூன்று இடங்களில் இருக்கக்குள்ள வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடையும். சுக்கிரன், புதன் இந்த இரண்டு கிரகத்தையுமே நம்ம வக்ரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்க விஷயத்தை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து புதனுடைய வக்ர நிலையும் சுக்கிரனுடைய வக்ர நிலையும் அறிய முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதனும் சுக்கிரனும் சூரியன் கூடயே சுத்திட்டு இருக்க முக்கூட்டு கிரகங்கள்ல வந்துடும். உள்வட்ட கோள்கள், சூரியனுடன் சேர்ந்த கோள்கள் தான் இந்த இரண்டு கோள்களும். அப்போ சூரியனோடையே சேர்ந்து இந்த இரண்டு கோள்களும் இருக்கக்குள்ள இதனுடைய வக்ர நிலை அப்படின்றத மட்டும் நம்ம பஞ்சாங்கத்தை வச்சு தான் பார்க்க முடியும். இப்போ குரு இருக்கிற இடத்துல இருந்து கரெக்டாக 5வது இடத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா அப்போ தான் வந்து குரு வக்ரமடைய ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது அர்த்தம். ஸோ 9ஆம் இடத்திற்கு சூரியன் போயிட்டாரு அப்படின்னா வக்ர நிவர்த்தி, குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பொதுவாக இப்போது சனி வக்ரம் அடைஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன். சனின்றவர் வந்து இயற்கை பாவர். இந்த சனி பகவான் வக்ரம் அடைகின்ற நிலையில் ஜாதகருக்கு தன்னுடைய அந்த கடுமையான பலன்களை அந்த இடத்துல கொடுக்க மாட்டார். சனி பகவானுடைய குணம் அப்படின்றது வந்து மாறாது. பட் ஆனால் வக்ரம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா தன்னுடைய கெட்ட காரகத்துவத்தை அந்த இடத்துல கொடுக்க மாட்டார். அது மாதிரி குரு பகவான் வக்ரம் ஆகிறாரு. குருன்றவர் இயற்கை சுபர், நவகிரகங்கள்லேயே முதன்மையான சுபர் அப்படின்றவர் குரு பகவான் தான். பட் குரு வக்ரம் அடையக்கூட அந்த இடத்துலையும் குரு பகவான் அந்த ஜாதகருக்கு தான் கொடுக்க வேண்டிய அந்த சுப பலன்களை அந்த இடத்துல கொடுக்க மாட்டார். பட் ஆனால் குருவோட தன்மை, அவர் சுபர் அப்படின்ற விஷயம் அது அப்படியே தான் இருக்கும். பட் வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா தன்னுடைய சுப பலன்களை அந்த இடத்துல அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரம் பெற்ற கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவகங்களில் இருக்கிறாங்க அப்படின்றதுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போது கடகலக்னத்தை எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு, 6ஆம் இடத்துல குரு வக்ரம் ஆனாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. சுபகிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள், இந்த 3 கிரகங்களும் நம்முடைய ஜாதகத்தில் 1, 5, 9 இந்த திரிகோண ஸ்தானங்களில் வக்ரம் அடையக்கூட தன்னுடைய காரகத்துவத்தை இழந்து விடுவார்கள். அப்போ வக்ரமடைந்த கிரகங்கள் தனக்கு உகந்த வீட்டில் இருக்கக்கூடாது. சரி, ஆதிபத்திய வீட்டின் பலன்கள்லையும் முரண்பாடுகளை ஏற்படுத்தி விடுவார்கள். அதே மாதிரி எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டோட பலனையும் அந்த இடத்துல கெடுத்துருவாங்க. குருவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனஸ்தான அதிபதி, அதாவது குரு பகவானுக்கு காரகத்துவங்களில் தனக்காரகன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்போ இரண்டாம் பாவம், தன்னுடைய காரகத்துவ வாயிலாக இரண்டாம் பாவத்தை அந்த குரு பகவான் தொடர்பு கொள்ளக்குள்ள, இரண்டாம் இடத்தில் தொடர்பு கொண்டு வக்ரம் பெறக்கூல தன்னுடைய காரகத்துவத்தை முற்றிலுமாக இழந்து விடுவார். குரு இரண்டாம் இடத்துல வக்ரமாய் இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாவார் அப்படின்றதான் இதோட விஷயம். சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருவார் இல்லைங்களா? ஸோ இந்த 5ஆம் வீட்டுக்கு குரு அதிபதியாகி சிம்ம லக்னத்துக்கு இப்போ 3, 6, 8, 12ஆம் வீட்டில் குரு பகவான் அந்த இடத்துல இருந்து வக்ரமாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பலவீனமாயிடுவார். அப்போது அந்த 5ஆம் இடத்து காரகத்துவங்களை அந்த இடத்துல கொடுக்க மாட்டார். குழந்தை விஷயத்தில் அடிபடுறது, குழந்தை இல்லாத நிலை, குழந்தை இல்லாமல் போயிடுறது, குலதெய்வம் தெரியாமல் போயிடுறது, ஸோ எண்ணங்கள்லேயே சுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா குரு அந்த இடத்துல உங்களுக்கு வக்ரம் ஆயிடுறாரு. ஸோ 3, 6, 8, 12ஆம் இடங்களில் வக்ரம் அடைந்து மறைஞ்சிடறாரு அப்படின்னா கூட ஸோ அந்த சுபத்தன்மை அப்படின்றது முற்றிலுமாக அந்த இடத்துல இல்லாமல் போயிடும். அதே மாதிரி பாவ ஆதிபத்தியம் வாயிலாகவும் இந்த குரு பகவான் தன்னுடைய தன்மையை இழந்து விடுவார். ஸோ அடுத்தது நம்ம சனிக்கும் செவ்வாய்க்கும் வக்ரம் அடைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் எந்த வீட்டுக்கு அதிபதியாக வந்தாலுமே ஜாதகத்தில் 3, 6, 10, 11 இந்த உபஜயஸ்தானங்களில் இருக்கக்குள்ள சிறப்பான பலன்களை தருவார்கள் அப்படின்றது தான் விதி. ஏன்னா சனி செவ்வாய் அப்படின்றது பாவ கிரகங்கள் தான். அந்த பாவ கிரகங்கள் இந்த இடங்கள்ல இருந்து வக்ரம் பெற்றாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல பாவத்தன்மையை மறைத்து அந்த ஜாதகருக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கு கடமைப்பட்டு விடுகிறார்கள். அப்போது உபஜயஸ்தானங்களில் இந்த இயற்கை பாவர்களான சனி செவ்வாய் வக்ரம் அடையக்கூட அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை அளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த பாவக்கோள்களுக்கும், அதாவது இயற்கை பாவ கிரகங்களுக்கும் சுப கிரகங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். எல்லாருக்குமே வக்ரம் பெற்ற கோள்கள் அப்படின்றது வந்து தீமையையும் செய்து விடாது, நன்மையையும் செய்து விடாது. ஸோ இதில் இன்னும் பார்த்திங்கன்னா உச்ச வீட்டில் கிரகங்கள் வக்ரம் பெறக்கூல அந்த கிரகம் நீச்சம் அடைந்த பலனையும், நீச்ச வீட்டில் வக்ரம் அடைந்த கிரகங்கள் உச்சத்திற்கு சமமான பலனையும் தரும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. சனியும் செவ்வாயும் ரெண்டுமே வக்ரம் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டுமே வக்ரம் ஆயிட்டு ஆப்போசிட்டில் 180 டிகிரியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல அது கடுமையான பலன்களை கொடுக்கும். சனி செவ்வாய் சேர்ந்தாலே போராட்டம், சனி செவ்வாய் இரண்டும் பார்க்கக்குள்ள மிகப்பெரிய போராட்டம். அதுவும் வக்ரமாய் பார்க்கக்குள்ள இந்த வக்ர புக்தி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ இதனுடைய கெட்ட காரகத்துவங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல அதிகமாக இருந்துவிடும். ஸோ இந்த இரண்டு கோள்களும் பார்க்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு விபரீதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலா, மகரம் இந்த 5 லக்னங்களுக்கும் குருவினுடைய வக்ரம் அப்படின்றது நல்ல பலன்களை தரும். ஸோ கடகம், சிம்மம், மேஷம், விருச்சகம் இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சனியோட வக்ரம் நல்ல பலனை தரும். ஏன்னா கடகம், சிம்மம், மேஷம், விருச்சகத்துக்கு எல்லாமே பகை கிரகம் அப்படின்றவர் சனி பகவான் தான். அப்போ இவங்களுக்கெல்லாம் சனி வக்ரமாகக்குள்ள மிகப்பெரிய ஒரு நல்ல யோக பலன்களை சனி பகவான் வக்ர காலங்களில் தருவார். அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த லக்னங்களுக்கு செவ்வாயினுடைய வக்ரம் அப்படின்றதும் நல்ல பலன்களை தரும். ஏன்னா இந்த லக்னங்களுக்கு ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் செவ்வாய் சமம் என்ற நிலையில் இருந்தாலும் மிதுனம், கன்னி, மகரம், கும்பம்க்கு செவ்வாய் பகை கிரகம். அப்போது செவ்வாயினுடைய வக்ரம் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிக உயரிய பலன்களை தரும். ஏற்கனவே நான் கடக லக்னத்தை பற்றி சொன்னேன். கடக லக்னத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கும் குரு வக்ரம் பெற்றால் கெடுபலன்களை குறைப்பார் அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வந்து 6ஆம் இடத்து கெடுபலன்களை குறைத்தாலும் 9ஆம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய பாக்கியதைகள், தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம், தந்தை மூலம் பெறக்கூடிய உதவிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறிக்கிறது இல்லைங்களா? அப்போது இந்த 6ஆம் இடத்தில் வக்ரமாகக்கூடிய இந்த குரு பகவான் தந்தையை முழுவதுமாக பகையாக்கி விடுவார். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அந்த தந்தையினுடைய பாசம் அப்படின்றது கிடச்சிருக்காது. நடுவில் கிடைத்தாலும் கடைசியில் அந்த ஜாதகருக்கு ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியங்கள் இவருக்கு நடக்கணும் அப்படின்னாலுமே அது வந்து இவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியாக அந்த பாக்கியதை அப்படின்றது வந்து தட்டி போகும். இது 6ஆம் இடத்துல குரு வக்ரமடைந்த ஜாதகருக்கு, கடகலக்ன ஜாதகருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6ஆம் இடம் சம்பந்தமான விஷயங்கள், இப்போ கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், குணரோக சத்துருஸ்தானம் தான், எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். எதிரிகளால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த இடத்துல கிடச்சிரும். பட் ஆனால் இவருக்கு தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய அந்த அனுசரணை, அதே மாதிரி பாக்கியஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியத்தை தடை செய்கிறது, இதெல்லாமே வந்து தொடரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.